கறவைக்கும் எங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. நாங்கள் பொட்டைக்கன்று எதிர்பார்த்த மாதிரி பொட்டைக்கண்ணாகவும் இருக்குது சார். ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் வந்து வாங்குகிறோம். அடுத்த தடவை வந்து இன்னும் அஞ்சு மாடாக சேர்த்து வாங்கணும்னு இருக்கோம்.
ஒரு ஈத்துல எடுத்துடலாம், அடுத்த ஈத்துல லாபம் தாங்க மாடு. அதுவும் இல்லாமல் நாலு பல்லு இலசு தாராளமாக அஞ்சாறு கண்ணுக்கு வச்சுக்கலாம்.
யூடியூப்ல நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஆ
நம்ம ஹரி மாட்டு வியாபாரியா ஏன் செலக்ட் பண்ணீங்க?
நல்ல தரமான மாடு குறைஞ்ச ரேட்டில் கொடுக்குறாரு. அதனால்.
எல்லா ஊர் வெயில் ஏரியாவுக்கும் தாங்கும் இந்த மாடு. எனக்கு பத்து பத்து லிட்டர் கறக்கிற மாதிரி மாடு வேணுங்கிறவங்க தாராளமா இந்த மாடு சூஸ் பண்ணலாம். இருக்குது குணம் பாருங்க, இந்த மாதிரிலாம் யாரும் காமிக்க மாட்டாங்க. ஓப்பன் டாக் குணத்துக்கு செக் பண்றேன் பாருங்க. கைத்து மேல போட்டேன். இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கிற ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம். ஒன்லி அறுபத்தி ஏழாயிரம் ரேட் தான் கேட்கிறோம். வேணுங்கிறவங்க டைரக்டா வாங்க, எடுத்துக்கலாம்.
பத்து மாடு சந்தையில் வாங்கினா எப்படி இருக்கும்?
அது இது இது பெஸ்ட்டு.
இவங்கள்ட்ட பண்ணையில் வாங்குறது தான் பெஸ்ட்டு.
ஆமாம், பெஸ்ட்டு பெஸ்ட்.
சந்தையில் வாங்குறது
ஆ.
விவசாய சொந்தங்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
ஃபெயிலியர் வர வாய்ப்பு நிறைய இருக்கு.
நான் தான் உங்க மாட்டு வியாபாரி ஹரி. நம்ம இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் கூட்டாத்தப்பட்டி கிராமத்துலேருந்து நம்ம வாரந்தோறும் மாடுகள் விற்பனை பதிவு பார்த்துட்டு வரோம். நம்ம பண்ணையில வந்து பலவித ரகமான மாடுகள் நம்ம பண்ணையில உண்டு. Jersey, Jersey cross, H F, H F cross, Gir cross, Gir plus H F mixing, Sindhu cross, Sindhi போன்ற வகைகள் இறக்கிட்டு இருக்கோம். இன்னை வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக all over Tamil Nadu, Kerala, Andhra, Karnataka போன்ற நாலு ஸ்டேட்டுக்குமே நம்ம மாடு டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். மக்கள் நல்லபடியாக ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம பண்ணையில வந்து
ஆனால் இந்த வாரம் எந்த ஊருக்குலாம் மாடு போயிருக்கு?
நிறைய ஊருக்கு போயிருக்குதுங்க. இப்போ வந்து நம்ம பண்ணையில இந்த வாரம் மொத்தம் இருபத்தி மூணு மாடு இறக்கணுங்க. திருவாரூர் போயிருக்குங்க, வேலூர் போயிருக்கு, சீர்காழி போயிருக்கு, திருப்பத்தூர் போயிருக்கு, புதுக்கோட்டை போயிருக்கு, நாமக்கல், மொத்தம் ஆறு இதுக்கு போயிருக்குதுங்க. இன்னும் மாடுகள் வந்து நம்ம பண்ணையில ஒரு பதினஞ்சு மாடுகள் விற்பனைக்கு இருக்குது. விற்பனையான மாடுகள் நம்ம வீடியோல காமிக்கலைங்க, விற்பனையாகாத மாடுகளை காமிக்கிறேன். ஒவ்வொரு மாட்டோட விற்பனை பதிவும் பார்க்கலாம் வாங்க. பாக்குற மாடு வந்து ரெட் சிந்தி மாடு. பல்லு வந்து நாலு பல்லு, ரெண்டா நீத்து, காலக்கண்ணு இருக்கு. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று, நல்ல காலக்கண்ணு, அருமையான ரெட் சிந்தி கன்று விழுந்துருக்குது. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பதினஞ்சு லிட்டர் கறவை வருது, அன்றாட கறவை. பொதுவாகவே மக்கள் எங்கடா பாஞ்சு லிட்டர் வருதுங்கிறாங்க. அதுக்காக இன்னைக்கு நம்ம லைவ் டெஸ்ட் பண்ண போறோம். கறவை கறந்த வீடியோ இருக்குது, இப்போ இதுக்குள்ள ஆட் பண்றேன் பாருங்க. லைவா வந்து எடுத்த வீடியோ வித் கஸ்டமரை கண்ணு முன்னாடி வச்சு எடுத்த வீடியோ. ஆளை ஒழிச்சு பாலுக்கு ஊத்தி எடுக்கல, கஸ்டமர் லைவா கண்ணு முன்னாடி வச்சு எடுத்திருக்கேன். வீடியோ காட்டுறேன். அது போல உங்களுக்கு சந்தேகம் இருந்தா டைரக்டா வாங்க. இந்த கண்ணு மாடு கறந்து எடுத்துருப்போம்.
கறந்து எடுத்துட்டு போகலாம்.
காலையில சாயங்காலம் நம்ம பண்ணையில இருங்க.
உட்காந்து பதினஞ்சு லிட்டர்
எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டர் கறந்து அளந்து பாருங்க, நல்லா இருக்கும். ஃபேட்டை கூட அளந்து பாருங்க. பால் நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு இதோட பால் சேல்ஸ் ஆகுது. சுழி சுத்தமா இருக்குது. ரெண்டாம் மாடு, வெறும் நாலு பல்லுக்கு ரெட் சிந்தி. சென்னை எல்லா ஊர் கிளைமேட்டும் தாங்கும். பால் கறந்ததுக்கு அப்புறம் இந்த வீடியோ எடுக்கிறேன். கறக்கிற வீடியோ உங்களுக்கு முன்னாடி வரும். மாடு வேணுங்கிற கூப்பிடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை எழுபத்தி நாலாயிரம். யாருமே தர மாட்டாங்க. ரெட் சிந்தி பெருவட்டான மாடு, குவாலிட்டி ஷோ குவாலிட்டி மாடு. அதே மாதிரி இந்த மாடு முட்டுமோ அதிகமோ பயந்துக்கு வேணா, கறக்கிறது குழந்தை போல இருக்கும். வேணுங்கிற கூப்பிடுங்க.
குணத்தையும் லைட்டாக காமிச்சிருங்களா?
குணத்துக்கு தங்கங்க. அதான் வீடியோல கறக்கிறதே காமிக்கிறோமே எப்படிங்க. அப்படியே பைப்ல வர மாதிரி வரும் பால், ஜம்முன்னு இருக்கும்.
அம்முன்னு இருக்குண்ணே.
பைப்ல வர மாதிரி வரும் பால். குணத்துக்குலாம் தங்கங்க.
போட்ட காசை ஒரே ஈத்துல எடுத்துடலாமா அண்ணாச்சி? எடுத்துடலாம்.
ஒரு ஈத்துல எடுத்துடலாம், அடுத்த ஈத்துல லாபம் தாங்க மாடு. அதுவும் இல்லாமல் நாலு பல்லு இலசு தாராளமாக அஞ்சாறு கணக்கு வச்சுக்கலாம்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியிலேருந்து யூடியூப் மூலமாக தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வந்தோம்.
இவர் மேலே உங்களுக்கு எப்படி நம்பிக்கை வந்துச்சு? மற்ற பண்ணைக்கெல்லாம் போகாமல் இங்கே வந்திருக்கீங்களா? அதான் கேட்டேன்.
எங்கள் ஊரில் ரெண்டு மூணு பேர் மன்னார்குடியிலேருந்து வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
நல்லாயிருக்கும், நம்பிக்கையாகவும் இருக்கும். கேரண்டி கொடுக்குறேன்னு இருக்காங்க. அந்த கேரண்டிக்காண்டியே நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
இந்த மாட்டுல பால் பீச்சிக்கிட்டு இருந்தீங்களா? இப்பதான் கண்ணுக்குட்டி போட்டு மாடு பீச்சிருங்க, அப்படித்தானே?
இன்னைக்கு காலையில் போட்டதுன்னு சொன்னாங்க.
ம்.
எப்படியோ பன்னெண்டு லிட்ரு பதிமூணு லிட்ரு கறந்துருப்பாங்க. ஆ ஆமாம், பதினெட்டு வரையும் எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க.
சிம்பல் பன்னெண்டு லிட்டரு. எனக்கு கேரண்டி பதினஞ்சு கொடுத்துருக்காங்க.
பதினஞ்சு கொடுத்துருக்காங்க. கை கறவைக்கு போட்டுக்கலாம், மிஷினும் போட்டுக்கலாம். ரேட்டு வந்து எழுபத்தி ஒன்று சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் பேசி அறுபத்தி ஏழுக்கு முடிச்சுக்கிட்டோம். நாங்கள் ஜெர்சி மாடு தான் வாங்குறாப்புல ஐடியாவில் வந்தோம். கன்று போட்டு பொட்டை கன்னாக வாங்கலான்னு தான் வந்தோம்.
ஆ
அதே மாதிரி எங்களுக்கு பொட்டை கன்று போட்டு மூணாவது ஈத்தில் வாங்கியிருக்கோம். கறவைக்கும் எங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. நாங்கள் பொட்டைக்கன்று எதிர்பார்த்த மாதிரி பொட்டைக்கன்னாகவும் இருக்குது. காம்புக்கு கேரண்டி கொடுத்துருக்காங்க.
ஆ
மடி நோய் எந்த பிரச்சனை அது மாதிரி எதுவும் இல்லை. மாடு தெளிவாக இருக்குது சார்.
இருக்குங்களா? ஓகே.
மேய்ச்சலுக்கு தண்ணிக்கெல்லாம் ஓகே.
ம். வெயிலுக்கு உங்க ஏரியா வெயிலுக்கெல்லாம்?
ஆ வெயிலுக்கு செட் ஆகும் சார். ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் வந்து வாங்குகிறோம்.
ஆ
அடுத்த தடவை வந்து இன்னும் அஞ்சு மாடாக சேர்த்து வாங்கணும்னு இருக்கோம். நல்லா இருந்தால் திரும்ப வந்து வாங்குவோம்.
சரி, உங்க ஊருக்கு இங்கே எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ்?
இரநூத்தம்பது கிலோமீட்டர் இருக்கும்ண்ணா.
இரநூத்தம்பது இரநூத்தம்பது ஐநூறு கிலோமீட்டர்.
ஆ ஐநூறு கிலோமீட்ரு ரிட்டன் போகிறோம்ண்டு. ராசி உள்ள வியாபாரின்ட்டு நம்பி வந்திருக்கோம். நம்பிக்கை தான், கண்டிப்பாக நடக்கும்னு நம்புகிறோம். நான் நம்பிக்கை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அண்ணாச்சி நம்ம பண்ணையிலே இன்னைக்கு சரியான குவாலிட்டி மாடுனா இதுதாங்க. கிர் கிராஸு, ஹெவி சைஸு, ஒரு ஆளையே மறைக்கும் அளவுக்கு ஹைட்டுடைய மாடு. பல்ல அரைக்கடை, ரெண்டாணித்து காலக்கண்ணின்னு இருக்கு. கண்ணினி மூணு நாள் ஆகுது. கரை வந்து பதினொன்னு பதினொன்னு பஞ்சம் இருக்காது. சுழி சுத்தமா இருக்கும். ஹெவி குவாலிட்டி மாடு வந்து அப்படியே நீர் தரத்துல ஒரு ஆளை மறைக்கக்கூடிய உயரத்துல ஜைஜாண்டிக்கான கிராஸ் டைப்பான மாடு. இந்த மாடு வந்து இந்த ஊருக்கு எந்த ஊருக்கு வேணாலும் செட் ஆகுங்க. சென்னை, வேலூர், புதுக்கோட்டை சைடு, சிவகாசி சைடு, எல்லா ஊர் வெயில் ஏரியாவுக்கும் தாங்குங்க இந்த மாடு. எனக்கு பத்து பத்து லிட்டர் கறக்கிற மாதிரி மாடு வேணுங்கிறவங்க தாராளமா இந்த மாடு சூஸ் பண்ணலாம். குணத்துக்கு தங்கமான குணங்க, குணத்துக்கு பஞ்சம் இல்லை. நல்ல வால் அமைப்பு பாருங்க எந்த அளவுக்கு இருக்குதுன்னு, தரையை தட்டுற அளவுக்கு இருக்குது. நல்ல கொம்பு ஜாடை, காது அமைப்பு அனைத்தும் உண்டு. ஒரு ஆளை மறைக்கக்கூடிய அளவுக்கு ஹைட்டுடைய இந்த கிர் கிராஸ்க்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஓராயிரம் கேட்கிறோம். வேணுங்கிறவங்க வாங்க, டைரக்டா எடுத்துக்கலாம். அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடு ஒரு லிட்டர் கறந்தா முப்பது ரூபாய்க்கு ஊத்தலாம். இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் கறந்தா நாற்பது டு நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஊத்தலாங்க. அதனால உங்களுக்கு வந்து நீங்க ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் போட்டு ஹெச்எஃப் எடுக்கிறதோட இது போல மாடு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டும் உண்டு, மாடு வந்து அதே மாதிரி கிளைமேட் அடாப்ஷன் உண்டு, நோய் எதிர்ப்பு சக்தி அனைத்தும் உண்டுங்க இந்த மாட்டுல. ஹெச்எஃப்லேயே கிர் கிராஸ் மிக்சிங் ஆன மாடுங்கனாச்சு. மாடு வந்து சுழி சுத்தமா இருக்குது, பல்லு அரைக்கடையா இருக்குது, நல்ல குணமணமான மாடு. பொதுவாகவே இது கிர் கிராஸ் வந்து கிடைக்காது. இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல உடல் தோரணையில மாடு நல்லா ஜைஜாண்டிக்க ஒரு குட்டி யானை மாதிரி நீரோட்டமான மாடா இருக்கு. தெளிவான முகலட்சணம், தெளிவான குணம், நல்ல பால் வந்து நேரம் பத்து பத்து கிடைக்கும்.
பால் எவ்வளோ இருக்கும் அண்ணாச்சி?
நல்ல இது வந்து கிர்ரு ஹெச்எஃப் மிக்ஸ் ஆயிருக்குது. இது அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. நாமளே பார்த்தீங்கன்னா நாலு வாரத்துக்கு முன்னாடி தான் வீடியோ போட்டோம். நல்ல மாடு, நல்ல குணமணம், குணத்துக்குலாம் அருமையாக இருக்குங்க பாருங்க.
குணத்துக்கு நல்லா இருக்கா?
குணம் தங்கமான குணம்.
ம். பால் தரலாம் எப்படி இருக்கு?
பால் தரலாம் சூப்பராக இருக்குது. இன்னும் மடி ஃபுல்லாக வச்சு தான் கண்ணு இருக்கும். நேரம் பத்து பத்து க கறவைக்கு உத்தரவாதம் உண்டு. மாடு தெளிவான மாடு, தண்ணி தீனிக்கு எந்த தொல்லையும் இல்லை. மாடு ரெண்டாம் நீத்து கிர் கிராஸ் ஹெச்எஃப் மிக்சிங்க்கு வந்து நம்ம சொல்லக்கூடிய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் சொல்கிறோம். வாங்க அனுசரித்து பண்ணிக்கலாம்.
வெயிலுக்கு எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
வெயிலுக்குலாம் அருமையாக இருக்கும். ஃபேட் எஸ்என்எஃப் இந்த மாடு நல்லா இருக்கும். எந்த தொந்தரவும் இல்லைங்க. மாடு தெளிவான மாடுங்க. ஆல் பிளாக் ஜெட் பிளாக்னு வாங்க அண்ணாச்சி. அதாவது ஆல் பிளாக் பிரீடு ஹெச்எஃப் இனத்தை சேர்ந்த மாடு தான்.
மக்கள்
கிராஸ் டைப்பு.
ம்
நேரம் பத்து பத்துக்கு பஞ்சம் இல்லாத மாடு அண்ணாச்சி. சுழி சுத்தமான மாடு, ரெண்டா நீத்து மாடு, நல்ல பெருவட்டான மாடு, ரட்ட முதுகு மாடு, குணத்துல தங்கம். பொதுவாகவே ஜெர்சி பிரீட் மாடுங்க வந்து நல்லா இருக்குங்க. இது ஜெட் பிளாக் மாடு இன்னும் குணமா இருக்குங்க.
மேட்செல்லாம் எப்படி இருக்கும்?
மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே அருமையா இருக்கும். ஃபார்ம் டைப் போறவங்களும் இந்த மாட்டை செலக்ட் பண்ணலாம். மாடு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஜெட் பிளாக். வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். நேரம் பத்து பத்து கரை வரும். இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கற ரேட்டு எண்பத்தி ஏழு ரூபா சொல்றோம். இன்னும் கண்ணு போட பத்து நாள் டைம் இருக்குது. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். ஜெட் பிளாக்னு வாங்க. ஆல் பிளாக் ஹெச்எப் இது. நல்ல கிராஸ் விட்டான மாடு, நல்ல நீள் நெட்டான மாடு, நீரோட்டம் சைனிங் அத்தனையும் உண்டு. வாழமைப்பு, காதமைப்பு, தலை அமைப்பு அனைத்தும் உண்டு இந்த மாட்டுல. பால் வந்து நேரம் பத்து பத்து அடிக்கும் கேரண்டியாவே.
சொன்னா சொன்ன மாதிரி இருக்கும்.
சொன்னா சொன்ன மாதிரி இருக்குங்க. வாங்கிட்டு போனவங்களும் தெரியும். ஆனாச்சும் இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெட் இன் ஜெர்சி கிராஸுங்க. இந்த மாட்டுல குறைஞ்சது இப்போ ஃபேட் வந்து ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் அந்த ரேஞ்சு டச் ஆகுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நல்ல கிராஸ் ஃபிட்டான மாடு, நல்ல ரெட் இன் கலர். பொதுவாகவே ரெட் இன் ஜெர்சியில ஃபேட் நல்லா இருக்கும். அதுக்கு மேல இது கொஞ்சம் கிராஸ் ஆயிருக்கிறதுனால இன்னுமே ஃபேட் இந்த மாட்டு ஃபேட் கண்டென்ட் இந்த மாட்டுல நல்லா இருக்குங்க. சுழி சுத்தமா இருக்குதுங்க. பல்லு அரைக்கடையா இருக்கு. ரெண்டா நீத்து மாடு. இது சொன்னாலும் நீங்க நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு தெரியாது. நேரம் பத்து பத்து கறந்த மாடு. டாப் குவாலிட்டி ஜெர்சி, ஹெவி சைஸுங்க. இங்க பாருங்க, பை லூஸ் பாருங்க, நல்லா ஃபுல் பை வருங்க. நல்ல காம்பு வந்து அடிக்க ஒரு காம்பு, முதுகு வந்து ரட்டை முதுகு, எப்படி சாமியாட்டு நிக்குது பாருங்க. மாடுனா இந்த மாதிரி இருக்கணுங்க. நல்ல குணமான, நல்ல நீட்ட போக்கு, நீரோட்டமான மாடு, தெளிவான மாடுங்க. மாடு வந்து என்னைக்குமே வந்து முன் முன்பக்கம் பார்த்தா மாட்டோட நோட்டம் தெரியாதுங்க.
ம்
என்னைக்குமே மாட்டை வந்து பின்பக்கத்துல இருந்து பார்க்கணும். அப்பதான் மாட்டோட பவர் என்னன்னு தெரியுங்க. நல்ல தெளிவான மாடு, குணத்துக்கு தங்கமான குணம், குணத்துக்கு பஞ்சம் இல்லை.
காமிச்சிருங்க.
இங்க பாருங்க, அப்படியே பூக்காம்புங்க, ரோஸ் கலர்ல நல்லா பூக்காம்பு.
எத்தது உதைக்கிறதுக்கு எதுக்கு ஒன்றும் இருக்காது.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது. பூக்காம்பு பால் தர பாருங்க, அடி வயிறாட்டம். இங்க பாருங்க, ஒரு இன்ச்சு பைப்பாட்டம் இருக்குது.
இருக்குன்னா
மாடு தெளிவான மாடு, சுழி சுத்தமான மாடு, ரெண்டா நேத்து மாடு. இது நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டி சரி, உண்மையாலுமே நேரம் பத்து பத்து கறவடிக்கும். மாடு தெளிவான மாடு. வேணுங்கிறவங்க உடனே கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
எவ்வளோ சொல்றீங்க விலை?
இந்த மாட்டோட ரேட் வந்து எண்பத்தி ஆறாயிரம் சொல்றாங்க. என்னடா எண்பத்தாறாயிரம் சொல்றேன்னு நினைச்சுக்க வேண்டாம். இன்னைக்கு மார்க்கெட்ல நேரம் பத்து பத்து கறக்கிற மாதிரி ஒரு லட்சம் ஒன்று பத்து ஒன்று இருபதுன்னு கூட சொல்றாங்க. நான் நியாயமா சொல்றேன். வாங்கினவங்களுக்கு ஆல்ரெடி வாங்கினவங்களுக்கு தெரியும் நான் சொல்றது கரெக்டுன்ட்டு. எண்பத்தாறாயிரம் வரைக்கும் நேரம் பத்து பத்து கறவை கேரண்டியே கொடுக்குறேன்.
அதுலயும் அனுசரிச்சு கொடுப்பீங்க.
அனுசரிச்சு கொடுக்குறேன். கறவை கம்மியா இருந்தா கொண்டு வந்து கூட விட்டுறலாம். அந்த அளவுக்கு உத்தரவாதம் உண்டுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம்ண்ணா, பெரும்பள்ளி.
ஊர் பேரு? உங்க ஏரியா எப்படி அண்ணாச்சி?
கூலிங்கான ஏரியா தான், கொஞ்சம் மலை பிரதேசம்,
மலை பிரதேசம். மலை பிரதேசத்துக்கு எல்லா மாடும் செட் ஆகாது.
செட் ஆகாது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் செட்டேஷன் பண்ணிக்கிறோம்.
ஆ, இது ரெண்டும் நல்லா இருக்குமா மலைக்கு?
ஆ ஆ நல்லாயிருக்கும்.
ஹெச்எஃப்லாம் அங்கே செட் ஆகாதோ?
எச்சா கூட செட் ஆகுது, பாதுகாப்பாக வச்சுக்கணும்.
நீங்க யூடியூப்ல நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
நம்ம ஹரி மாட்டி வியாபாரியா ஏன் செலக்ட் பண்ணீங்க?
நல்ல தரமான மாடு குறைஞ்ச ரேட்டில் கொடுக்குறாரு, அதனால் ஆமாம்.
அவரை செலக்ட் பண்ணீங்க. அண்ணாச்சி இந்த மாட்டுக்கு கண்ணு உண்டா?
ஆ கண்டு போட்டுக்குது.
ஓகே, பால் கறந்து செக் பண்ணீங்களா?
ஆ ஆ செக் பண்ணிட்டோம்.
எப்படி இருந்துச்சு பால்?
பாலெல்லாம் அவர் சொல்கிற மாதிரி இருந்துச்சு.
சொல்ற மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்.
காலையில் எட்டு லிட்டர், சாயங்காலம் ஏழு லிட்டர் சொல்ற மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆமாம் ஆமாம்.
பதினஞ்சு லிட்டர் ஓகே தான்.
ஆ ஆ ஓகே.
இது எவ்வளோ சொல்லியிருக்காங்க பால்?
பால் பதினேழு சொல்லிக்கிறாரு.
ரெண்டுக்கும் கேரண்டி என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க?
பால் கேரண்டி சொல்லிக்கிறாரு.
வேற எங்கெல்லாம் போனீங்க? பண்ண சந்தை கிந்த போகலையா?
எங்கேயும் போகல, இங்கே தான் ஃபஸ்ட் முறை. சந்தையெல்லாம் போகிறதில்ல நாங்கள்.
முதல் முறையா அந்த மாடு
ஆமாம், வாங்கிக்கிறோம்.
இங்க எவ்வளவு மாடை பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
இருபது மாடு இருந்துச்சு, ரெண்டு மாடு செலக்ட் பண்ணோம்.
ஆ, இது என்ன ரகம் என்னாச்சு? இது
சிந்து, ரெட் சிந்தி.
ரெட் சிந்தி.
ஆ, ஜெர்சி.
இது வந்து உங்க ஏரியாவில் உள்ள மாடுகள்லாம் இப்போ எவ்வளவு கறவை கறந்துட்டு இருக்காங்க? கோடி
பத்து லிட்ரு மினிமம் கறக்குது. அது கொஞ்சம் ஜாஸ்தியாக கூடுதலாக கறக்கணும்னு தான் இங்கே.
பத்துக்குள் இப்போ பத்து பத்துக்குள்ளதான் கறக்குது.
ஆமாம் ஆமாம்.
இதான் பதினஞ்சு கொண்டு போறதுதான் பதினஞ்சு.
ஆ, கைராசியாக இருக்கணும் வந்து வாங்கிக்கிறோம். மற்றவங்களும் நம்பி வாங்கலாம்.
யாருனாலும் நம்பி வாங்கலாமா? வேற நம்பிக்கையான வியாபாரி.
ஆ, வாங்கலாம். ஆ, வியாபாரி.
கண்ணு மாடு அழகே கிடேரி கண்ணு வெள்ளிக்கிழமை காலைல ஈனி இருக்கு. ஒரு நாலு மணி அளவுல கண்ணு ஈனிச்சுங்க. மாடு வந்து நல்ல எலும்பு கனமான மாடு, ஷோ குவாலிட்டி மாடு. மாடு வந்து சுழின்னு பாத்தீங்கன்னா சுழி சுத்தமா இருக்குது, பல்லு அறக்கடையா இருக்குது. மூன்றாம் நேத்துக்கு கண்ணு இன்னைக்கு ஈனி இருக்குது. கரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பது எட்டு பதினேழு லிட்டருக்கு பஞ்சம் இல்லாத மாடு, சுழி சுத்தமா இருக்குது, கண்ணு சுழி சுத்தமா இருக்குது. மாடு வந்து நம்ம வந்து சொல்லி கொடுக்குற கேரண்டியான கறவை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு பஞ்சம் வராதுன்னு சொல்லி கொடுக்கலாம். மாடு வந்து செவல சட்டை மாதிரிங்க, அங்கங்க வெள்ளை இருக்கும். மாடு நடையில விடுறோம் பாருங்க. இது வந்து பால் மடியெல்லாம் இல்லைங்க, சீம்பால் மடி ஒரிஜினலா மாடு வந்து வச்சு கண் இறங்கின மடிங்க. மாடு வந்து இது வேற ஒருத்தவங்க தான் இருபது இருபத்தி ரெண்டு லிட்டர் கூட சொல்லி வித்துருவாங்க. நான் வந்து பதினஞ்சு லிட்டருக்கு பஞ்சம் வராதுன்னு சொல்லி கொடுக்குறேன். சுழி சுத்தமா இருக்குது, மாட்டுல எந்த தப்பு தவறு இல்ல. தீனி தண்ணிக்கு நல்லா அருமையா இருக்கும். குணத்துல தங்கமான குணம், யாரு வேணாலும் பீச்சுக்கலாம், குழந்தைங்க கூட பீச்சுக்கலாம், அந்த அளவுக்கு குணம். சுழி ஸ்தானத்துல இருக்குது, பல்லு அரைக்கடையா இருக்குது. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கிற ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம். ஒன்லி அறுபத்தி ஏழாயிரம் ரேட் தான் கேட்கிறோம். வேணுங்கிறவங்க டைரக்டா வாங்க, எடுத்துக்கலாம். இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா அழகே கிடேரிக்குன்னு எடுத்துட்டு போறவங்க ரெட்டிப்பு லாபம் உண்டு. வேணுங்கிறவங்க வாங்க, எடுத்துக்கலாம். அண்ணாச்சி நம்ம பண்ணையில இன்னைக்கு வந்து கிர்ரு எப்பயும் கிராஸ் கொண்டு வந்து பார்த்திருப்பீங்க, நீங்க ஒரிஜினல் கிர்ரே கொண்டு வந்திருக்கோம்.
ஒரிஜினல்லாம் எப்படி சொல்றீங்க?
மாட்டோட தலை அமைப்பு பாருங்க, திமிழ் அமைப்பு பாருங்க, திமிழ் பாருங்க, அதே மாதிரி உடம்பு பாருங்க.
திமிழு என்ன இப்படி ஜம்முன்னு இருக்கு திமிழ்.
இப்படி கிருக்கு வந்து இப்படி உடம்பு வந்து இப்படி மேட் மேடாட்டம் இருக்கும், திமிழ் இருக்கும், உயரம் பாருங்க, நல்ல உயரம்.
உயரம் எவ்வளவு இருக்கு? நீங்களே ஆறு அடியில
ஆமா, நான் ஆறு அடிங்க. குணத்துக்கு பாருங்க, கைத்து மேல போட்டேன், குணத்தை பாருங்க, பாருங்க குணம் பாருங்க, பிந்தாண்ட வந்து காட்டுறேன் பாருங்க, குணத்தை பாருங்க
இதோ ஒண்ணும் இல்லை, இப்படி இருக்குது. என்ன
இப்படி இருக்குது குணம் பாருங்க. இந்த மாதிரிலாம் யாரும் காமிக்க மாட்டாங்க. ஓப்பன் டாக்கு குணத்துக்கு செக் பண்றேன் பாருங்க. கைத்து மேல போட்டேன், ஒளிச்சு மறைச்சு காமிக்கல.
இரு பழகிச்சுன்னா அப்படி உயிரா பழகிருமோ?
கிர்ரு வந்து பழகுனுச்சுன்னா ஒரு நாட்டு காங்கேய மாடு எப்படி, ஒரு ஜல்லிக்கட்டு மாடு எப்படி ஒரு ஆளுங்களை உண்மையா நேசிக்குதோ அந்த மாதிரி பழகக்கூடிய ஒரு இனம் தான் இது. ஆளுங்களை உண்மையால் ரொம்ப நேசிக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா கிர்ல நல்ல மாடு, A two milk.
ஒரு லிட்டர் எவ்வளவு போயிட்டு இருக்கு இப்போ இந்த மாட்டு?
ஏ டூ மில்க்லாம் வந்து நம்ம லிட்டரு சென்னையில நூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் கூட விற்கிறாங்க, எண்பது ரூபா வரைக்கும் கூட விற்கிறாங்க. இதுல தெரியாது, இது நம்ம ஏ டூ மில்க் ரேட்டை பத்தி பேசணும். தெரியாதவங்க என்ன பண்ணுவான், முப்பது ரூபாய்க்கு தான் விற்கிது, எம்பால் வாங்கிக்கோங்கன்னுவாங்க. அதனால ஏ டூ மில்க் ஊத்துறவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். வெயிலுக்குலாம் நீங்க கேள்வி கேட்க தேவையில்ல, வெயிலுக்கு அட்டகாசமா தாங்கும் இந்த மாடு. கறவை வந்து ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு பஞ்சம் இருக்காது. ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட்லாம் இந்த மாட்டுல அடிச்சுக்கவே முடியாது. மாடு வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். பொதுவாகவே கிர்ரோட ரேட் வந்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கண்ணுக்குட்டி ஒரு லட்சம்ட்டு எல்லாம் ஊசி போட்டுட்டு போடுறாங்க.
என்னைக்கு ஹரியோட ரேட் அடிச்சுக்க முடியாது. வெறும் எழுபத்தி ஏழாயிரத்துக்கு நம்ம கிர் ஒரிஜினல் பெல்ட் கொடுக்குறோம். இதுக்கெல்லாம் மெயின்டெனன்ஸ்னு ஒன்று பண்ண வேணாம். அது பாட்டுக்கு நம்ம போடுறது தின்ட்டு அது பாட்டு தண்ணி குடிச்சிட்டு படுத்துக்கும்.
வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு ஸ்ரீபுரம் தங்க கோயில் நியர்.
எப்படி இந்த ஹரி மாட்டி அவரியை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க?
யூடியூப் ஃபேஸ்புக்கில் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
இவர் சொன்ன மாதிரி நம்பிக்கையா நடந்துக்கிட்டாரா?
ஆ, நம்பிக்கை தான் இருந்தார்.
விலையெல்லாம் அனுசரிச்சு கொடுத்தாரா?
விலை அனுசரித்து தான் கொடுத்தாரு.
பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க?
வேலைக்கு பத்து பத்து சொல்லியிருக்காரு.
இருபது லிட்டர் பால்.
இருபது லிட்ரு ஹெச்எப்பில் வேணும்னு சொல்லியிருந்தேன்.
என்ன காரணம் கருப்பு வெள்ளை வாங்கியிருக்கீங்களா? ஹெச்எஃப் கிராஸ் தான் உங்களுக்கு வேணும்.
ஆமாம், கிராஸ்.
யூடியூப்ல நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்களா?
ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன்.
எல்லா பண்ணையை விட்டுட்டு நம்ம ஹரி மாட்டு பண்ணைக்கு வர்றதுக்கு காரணம் என்ன?
நம்பிக்கை.
கேரண்டி சொன்னாங்களா ஏதாவது?
பத்து பத்து கேரண்டி சொல்லியிருக்காரு. இல்லை, நான் ஏற்கனவே சந்தையில் எடுத்துருக்கிறேன், மாடு ஏற்கனவே வச்சுருக்கிறேன்.
எப்படி இருந்து சந்தையில் எடுத்ததெல்லாம் எப்படி இருக்குது? ஒரு பத்து மாடு சந்தையில் வாங்கினா எப்படி இருக்கும்?
அது இது இது பெஸ்ட்டு.
இவங்கள்ட்ட பண்ணையில் வாங்குறது தான் பெஸ்ட்டு.
ஆமாம், பெஸ்ட்டு பெஸ்ட்.
சந்தையில் வாங்குறது ஃபெயிலியர் வர வாய்ப்பு நிறைய இருக்குது.
ஆ, வாய்ப்பு வாய்ப்பு இது ரெண்டாவது ஈத்து.
எத்தனாவது ஈத்து என்னாச்சு இது? எப்படி பண்ண மாதிரி எதுவும் வைக்கலாம்னு ஐடியாவில் இருக்கீங்களா?
தற்சமயம் இல்லை, ஃப்யூச்சரில் வாய்ப்பு இருக்குது.
எத்தனை மாடு வளர்க்கீங்க அங்கே ஊரில்?
இங்கே ஒரு நாலு மாடு வச்சுருக்கேன்.
அந்த மாடுலாம் எவ்வளோ குறுக்கு பால்லாம் ஒரு நாளைக்கு?
இல்லை, ஒரு அஞ்சு கம்மியாக தான் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்குது. அதெல்லாம் அங்கே லோக்கல்லே வாங்குனீங்களோ?
ஆ, லோக்கலில்.
சரி, உங்கள் வேலூர்னா வெயில் பயங்கரமாக இருக்குமே.
ஆமாம் ஆமாங்க.
நீங்கள் ஹெச்எஃப் ஹெச்எஃப்னு கேட்குறீங்க. ஹெச்எஃப் வெயில் தாங்காது, அது ஒரு இது உண்டு, அதான் கேட்குறேன்.
ஆமாம், ஹெச்எம்ல.
ஹெச்எஃப்னால கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது.
ஆமாம்,
பையனை கூட்டு வந்திருக்கீங்களா?
அவனும் பார்க்கணுன்றதுக்காக.
மாடை கண்டிப்பாக பார்க்கணும்னு சொன்னானா?
ஆமாம் ஆமாம்.
ஆ,
இது வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே மக்கள் வந்து விரும்பக்கூடிய ரகம். அதே மாதிரி இந்த கலர் வந்து எங்கேயுமே கிடைக்காதுங்க. பிஸ்கெட் கலர்ல அப்படி தங்க சிலை மாதிரிங்க. கிர் கிராஸ், நல்ல அருமையான மாடு, சுழி சுத்தமான மாடு, ரெண்டாம் மாடு, டாப் குவாலிட்டி கிர்ருங்க. ஜெர்சி பிளஸ் கிர் மிக்சிங் ஆன மாடுங்க. நல்ல பேக் வெயிட் உடைய மாடு, தோரணையான மாடு, ஹெவி சைஸ் போன் வெயிட் உடைய மாடு, ஷைனிங் தோல், நல்ல கறக்கும், வால் அமைப்பும் சரி அனைத்தும் இந்த மாட்டுல இருக்குது. குணத்துக்கு பச்சிலம் குழந்தை மாதிரி. என்னடா இப்படி சொல்ற, குணத்தை சொல்ற குணத்தை சொல்றேன்னு கேக்குறாங்க மக்களு.
காமிச்சிருங்க பார்ப்போம்.
காமிச்சிருவோம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, மூக்கணாங்கரம் எதையும் கூட பிடிக்கல. நல்ல அருமையான குணம் மாட்டு, குணத்துக்கு பஞ்சமில்லாத மாடு. இன்னும் நல்லா தோல் லூஸ் பாருங்க. பால் எட்டு எட்டு பதினாறுக்கு பஞ்சம் வராதுங்க. இங்க பாருங்க, தோல் லூஸ் ஃபுல்லா கிடக்குது, சுழி சுத்தமா இருக்குது. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா எட்டு எட்டு ஒரு பதினாறுக்கு பஞ்சம் வராது. மாடு வந்து யார் வேணாலும் கறந்துக்கலாம். சென்னை, வேலூர் போன்ற எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் இந்த மாடு அடாப்ட் ஆகும். இந்த மாடு நம்ம கேட்கற ரேட் வந்து எழுபத்தி மூணாயிரம். ஈத்து இரண்டாம் ஈத்து ஜெர்சி கிர் கிராஸ், எட்டு எட்டு பதினாறுக்கு பஞ்சம் இருக்காது. ஃபேட் நல்லா இருக்கும், எல்லா ஒரு கிளைமேட் அடாப்ட் ஆகும்.
ஆ,
சொல்லக்கூடிய ரேட் வந்து எழுபத்தி மூணு. நம்ம கிட்ட பொதுவாகவே கேரண்டி என்னன்னு கேட்டீங்கன்னா நாலு காம்பு கேரண்டி கொடுத்துரும். மெயினான விஷயம் மாடு வந்து தண்ணி தண்ணி கேரண்டி கொடுக்குறோம். மூணாவது விஷயம், உங்க ஏரியாவுக்கு நல்ல கிளைமேட் தாங்கும் அப்படிங்கிற உத்தரவாதம் கொடுக்குறோம். ஏன்னா சில பேர் என்ன பண்றான், ஹெச்எஃப் மாடு கூட சென்னைக்கு தாங்கும் தாங்கும்னு பொய் மாத்தி வித்துறாங்க. நம்ம அந்த வேலை செய்யறது இல்ல. கிளைமேட்டுக்கு தாங்களே ரிட்டர்ன் கொண்டு வந்து விடுன்னு நம்ம சொல்றோம்.
இப்போ வெயில் பிரதேசத்துக்கு ஹெச்எஃப் தாங்காது.
தாங்காது, பராமரிப்புன்னு ஒண்ணு இருக்குதுங்க. அதே மாதிரி கறவை இவ்வளவு வரும்னா வரும் கண்டிப்பா, கறவைக்கு மிஸ் ஆகாது, கேரண்டி உண்டு.
மாடு மொத்தத்துல எந்த மாட்டு உடல்ல எந்த நோவு நொடியும் இல்லை. காம்பு வந்து மடி நோய் வந்த மாடு இல்லை. இதுக்கெல்லாம் கேரண்டி கொடுத்து நம்ம தெளிவாக கொடுக்குறோம். ரேட்டு முன்ன பின்ன அனுசரிச்சு நியாயமான ரேட்டுக்கு விற்பனை பண்றோம். நேரடியாக நம்ம பண்ணையை விசிட் பண்ணுங்க. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நம்ம பண்ணையில வியாபாரம். இந்த மாடு வந்து ஒரு செம்புத்து ஜெர்சி கிராஸ், நாட்டு கிராஸ் மிக்சிங் ஆன மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்லு அறக்கடையா இருக்குது.
ஆ
நல்ல மடித்தார, பால் காம்பு, நல்ல குணமணம், ரோஸ் காம்பு, கறக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு சூப்பரா இருக்கும். குணத்துல தங்கமா இருக்கும். தீனி தண்ணி நல்லா இருக்கும். எல்லா ஒரு கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருக்கும். கரை வந்து ஒரு எட்டு ஏழு ப பதினஞ்சு லிட்டர் கேரண்டி கொடுத்துடலாம். நாலு காம்பு தெளிவா இருக்குது. வேணுங்கிற கூப்பிடுங்க. ஜெர்சி கிராஸ், அது கிராஸ்ல என்ன கிராஸா இருக்குன்னு கேட்டீங்கன்னா நாட்டு கிராசிங் ஆயிருக்குது. மாடு பஞ்சமே இல்லாத மாடு. வேணுங்கிற கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
பால்
இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கற ரேட் வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம். பால் வந்து எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டர் கறந்துக்கலாம். மாடு லைட்டா ஒரு நீர் கம்மியான மாடு இருந்தாலும் நீர் கம்மியா இருக்க மாடு தான் என்னைக்குமே கறக்கும். காட்டு மேய்ச்சல் மாடு, கால் தடை இருக்கிற மேய்ச்சலே வரம்பி அந்த மேய் மேயுது, நல்லா மேயும்.
ஜம்முன்னு மேய்தானே,
குணத்துக்கு பஞ்சம் இல்லாத மாடு. வேணுங்கன்னு கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
மேய்ச்சலுக்கு அருமையாக இருக்கும்ண்ணே.
மேய்ச்சலுக்குலாம் அருமையா இருக்கும். அறுபத்தி ஏழாயிரம் விலை, பதினஞ்சு லிட்டர் பால், எல்லா ஊருக்கும் தாங்கும். ஃபேட் கண்டென்ட் நல்லா இருக்கும். ஈன்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் பிடிக்குங்க.
ஒரு வாரத்தில் இணையிரும்.
ஒரு வாரத்துக்குள்ள ஈனிருங்க. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தரமான ஜெர்சி, நல்லா கொஞ்சம் கிராஸ் ஃபிட்டான மாடு, சுழி சுத்தமான மாடு, நல்ல குவாலிட்டி, நல்ல வால் அமைப்பு, நல்ல முகலட்சணம் அனைத்தும் உண்டு. பேக் வெயிட் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. மாடு எப்பயுமே புறங்கணம் இருக்கணுங்க. கட்ட முதுகு மாடு. மாடு முகலட்சணத்துலையும் சரி, குறைபாடுங்கிறது இந்த மாட்டுல ஒரு சதவீதம் கிடையாது. சுழி சுத்தமா இருக்குது. நல்லா இந்த மாட்டுல பொறுத்த வரைக்கும் ஃபேட்டுக்கு பயந்துக்கு தவிர ஃபேட் அற்புதமா இருக்கும். நல்ல செவலையில ரெட்டின், அதாவது ரெட்டின் செவலை கலந்த மாதிரி இருக்குது. ஆனா ரெட்டின் கலர்ல ரெட்டின் மிக்சிங் இந்த செவலையில.
இது
இது வந்து ஜெர்சி கிராஸுங்க.
ம்
சுழி சுத்தமா இருக்குதுங்க. நடுமுதல் ராஜா சொல்லி இருக்குது.
தோல் எப்படி ஷைனிங் இருக்கா?
மாடு வந்து பார்க்கும் போதே தெரியும் வெயில்ல எந்த பல பலன்னு மின்னுது பாத்தீங்களா. அந்த மாடு எப்பயுமே ஷைனிங் உண்டுங்க.
குணத்தை காமிச்சிருக்க பார்ப்போம்.
குணத்துக்கு குழந்த மாதிரிங்க, பயந்துக்கவே தேவையில்லைங்க. பாருங்க, ரவை கூட அசையாது.
ம்
பால் தார பாருங்க, அப்படியே பைப்பாட்டு இருக்குது. அரை இன்ச்சு பைப்பாட்டு ரெண்டா பக்கம் மாடு தாரை வந்து பிரிஞ்சு போகுது அடி வயிற்றுல. இந்த மாடு எனக்கு நல்லா பால் கறக்கும். இன்னும் கண்ணு போட பத்து டு பதினஞ்சு நாள் ஆகுங்க. இங்கே பாருங்க, மடி ஃபுல்லாக வைக்குங்க.
காம்பு என்ன காம்பு என்னாச்சு இது?
காம்பு வந்து பூ காம்பு தாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு எட்டு ஏழு பதினேழு லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாங்க. இந்த மாடுக்கு நம்ம கேட்கற ரேட்டு எழுபத்தி மூணாயிரம். டாப் குவாலிட்டி ஜெர்சி, அதுலயே அனுசரிக்கலாம் முன்ன பின்ன.
முக லட்சணம்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
முகலட்சணம் எந்த குறைபாடும் இந்த மாட்டுல கிடையாதுங்க. ஒரு மகாலட்சுமி ஆட்டம் தான் இருக்கும் முகத்தை பார்க்கும்போது. இது ஒரு கிர்கிராஸ் மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்ல அரைக்கடை ரெண்டானைத்து ஒரு எட்டு எட்டு பதினாறு லிட்டருக்கு பஞ்சல்ல, குவாலிட்டிக்கு பஞ்சல்ல.
ம்
மாடு வந்து செவன்டி தேர்ட்டி மிக்சிங்ல இருக்குது. அதாவது செவன்டி கிர்ரு தேர்ட்டி வந்து ஜெர்சி மிக்சிங்ல இருக்குது. அதனால ஃபேட் கண்டென்ட்டுக்கும் பிரச்சனை இல்லை, பாலுக்கும் பிரச்சனை இல்லை. கிளைமேட் அடாப்ஷன் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா இருக்கும். குணத்தை கூட காமிச்சிடுறேன்.
குணத்தை காமிச்சிருக்கா?
எதுக்கு நம்ம பேசி நம்ம சொன்ன நான் மக்கள் நம்பிட்டாங்க, குணத்தை காமிச்சிடலாம்.
ம் ஓகே, இன்னும் லூஸ் வைக்கும்ண்ணா.
இன்னும் ஃபுல்லாக வைக்கும். பால் தர அருமையாக இது பாருங்க. இந்த அத்தை பால் தர நல்ல குணமனம், தண்ணி திணிக்கு அற்புதமா இருக்கும்.
ம். ம்.
நல்ல கொம்பு அமைப்பு பாருங்க, நல்லா சூப்பராக விழுந்துருக்குது. தண்ணி திணிக்கு பஞ்சர்ல.
பாக்கைக்கு பயமா இருக்கு, ஆனா குணத்துக்குலாம் ஜம்முன்னு இருக்குண்ணே.
அதாவது அண்ணாச்சி கிர்ரை பொறுத்த வரைக்கும் பழகணும். பழகுனா அது வந்து ஒரு நல்ல நண்பன் மாதிரி தான். உதைக்கிறது முட்டுறது எதுவும் பண்ணாது. பார்த்தீங்கன்னா பண்ணையில் இருக்கவங்க பொதுவாகவே ஏன் கிர் கிராஸ் வேணும்னு நம்மகிட்ட கிர் கிராஸ் சேல்ஸ் தான் அதிகம். எதனாலும் கேட்டிங்கன்னா ஃபேட் கண்டென்ட்டுக்காகவே தான் கிர் வாங்குவாங்க. இந்த மாடு எட்டு எட்டு பதினாறு லிட்டர் கறக்கிற மாடு நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு எழுபத்தி மூணாயிரம். ரெண்டு கிர் இருக்குது, ரெண்டு எட்டு எட்டு பதினாறு லிட்டர் கேரண்டி கொடுத்துடலாம். ரெண்டு மாட்டுக்கு நம்ம கேட்கற ரேட்டு எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு பர் ஹெட். வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
டிகிரி அடிக்கணும் பால்.
செம்புத்துக்காரி நாலு பல்லு ரெண்டாணித்து கண்ணீனி இருக்கு. காலக்கண்ணு கண்ணீனி மூணு நாள் ஆகுது. சுழி சுத்தமான மாடுங்க, சுழி சுத்தமான கன்றுங்க. பதினஞ்சு லிட்டர் கேரண்டி கொடுத்தே கொடுக்கலாங்க யாருக்கா இருந்தாலும். மாடு அவ்வளோ குணமான மாடுங்க. நல்ல கறவை வருதுங்க. கறந்து நாமளே செக் பண்ணியாச்சு, கறவை ஹண்ட்ரட் பர்சன்ட் வருது. வேணுங்கிறவங்க கறந்து பார்த்து கூட செக் பண்ணிக்கலாங்க. தண்ணி தண்ணிக்கு அற்புதமா இருக்குங்க. மாடு வந்து அப்படியே பை காம்புல வந்து அப்படியே டாப் குவாலிட்டியா மடி இறங்கி இருக்குதுங்க. இந்த கறக்கிறதுக்கு அப்படியே அவ்வளோ சாஃப்டா இருக்குதுங்க, காம்பு பூ போல. மாடு வந்து நாலு பல்லுக்கு ரெண்டாயிரத்துக்கு சனைய கண்ணீனி இருக்குதுங்க. காலக்கண்ணு மாடு வந்து தாராளமா இந்த மாதிரி மாடுகள் இன்னும் ஆறு ஏழு கண்ணுக்கு வச்சு நம்ம பலன் பெற்றுக்கலாங்க. மாடு கறவை பதினஞ்சு லிட்டர் வருதுன்றதுனால ஃபேட் எஸ்என்எஃப்பும் நல்லா இருக்குது, கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருக்குது. மெயினாக காட்டு மேய்ச்சல் மாடுங்க இது. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரம் கேட்குறோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாங்க. நட உட பாவனை உடல் தோரணை ஷைனிங்கு வால் அமைப்பு அனைத்தும் உண்டுங்க இந்த மாட்டுல. ஜீரோ புள்ளி சதவீதம் கூட இந்த மாட்டுல குறைபாடுங்கிறது கிடையாதுங்க. அந்த அளவுக்கு நீரோட்டமான மாடு, நல்லா நீளட்டான மாடுங்க. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். உடனே கூப்பிடுறவங்களுக்கு தாங்க இந்த மாடு கிடைக்கும். இதெல்லாம் எங்கேயும் இந்த அளவுக்கு பைக்காம்பு செட்ல இந்த அளவுக்கு நாலு பல்ல ரெண்டாயிரத்து மாடு எங்கேயுமே கிடைக்காதுங்க அவ்வளவு சீக்கிரத்துல. கண்ணு கால கண்ணா போச்சுங்க. தெளிவான மாடு. நல்லா பாருங்க, வெயிலுக்கு எப்படி தோல் மின்னுது பாருங்க. என்னைக்கு மின்ற மாடு கறவைக்கு விட்டு கொடுக்கவே கூடாதுங்க. மாடு வந்து நடையில பாருங்க, ரெட்டை வரி மடி எடுத்துக்குதுங்க. வேணுங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். அறுபத்தி நாலாயிரம்.